சரவண பெருமாள், இதுவரைக்கும் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு விடை கிடைக்கும், இல்லை எங்க கேட்கறதுன்னு தெரியாத மக்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்ற ஒரு கோணத்தை முன்வைக்கிறார். இது ஒரு முன்மாதிரியான தேர்தலா இருக்கும். இப்படியாக வந்து ஒரு பொது விவாதம் நேருக்கு நேர் வந்து ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து ஒரே இடத்துல மேடையில தோன்றி ரெண்டு பேரும் நேருக்கு நேர் விவாதம் பண்றது அப்படிங்கிறத முன்வைக்கிறார். பாஜக ஏன் இதை அவர்கள் ஏற்பது ஏற்பதல்லங்கிற கருத்தை தாண்டி யாருடன் விவாதிக்கணுங்கிற தகுதி அடிப்படையில ஏன் போகணும்?
அனைவருக்கும் மாலை வணக்கம். நியூஸ் 7 குழுமத்தினருக்கும் நெறியாளர்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் என பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடிகள் என்று தெரிவிக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபேட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு I think ஒரு இன்னும் 23 நாள் தான் இருக்குது. இது வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிருக்கணும். அப்படி தான் அமெரிக்கன் டிபேட்ஸ், நம்ம பெருமையாக சொல்லக்கூடிய டிபேட், அமெரிக்கன் டிபேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெமோக்ராட்ஸ்குள்ளேயே வந்து நிறைய கேண்டிடேட் வந்து டிபேட் பண்ணுவாங்க. இந்த ராமசாமின்ற ஒருத்தர் வந்து டிபேட் பண்ணார் ட்ரம்ப்புக்கு ஈக்குவலாக. அது இல்லாமல் அவங்க பார்ட்டி கேண்டிடேட் அந்த ஒரு அம்மா வந்து டிபேட் பண்ணாங்க, கடைசி கட்டத்தில் வந்து விலகிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்ட்டிக்குள்ளேயே வந்து டிபேட்ஸ் நடக்கும். அது இல்லாமல் வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டி, டெமோக்ராட் பார்ட்டிக்கு ரெண்டு விதத்துலேயும் வந்து யார் யாரெல்லாம் கேண்டிடேட்டாக.
நம்ம அப்படியே நீங்க சொல்றது வந்து அமெரிக்காவை அப்படியே உள்வாங்கிறது.
ஸோ இந்த பேட்டர்ன் வந்து
பட் இப்ப அப்படி ஒரு விவாதம் இதுவரைக்கும் எழல. இப்படி ஒரு விவாதத்திற்கான ஒரு இப்பதான் அதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துறாங்க. அதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் போது இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கு இல்லையா? 3 கட்ட தேர்தல் அது பயன் அட்லீஸ்ட் நம்ம டெஸ்டாவது பண்ணி பார்க்கலாம். ஒரு லிட்மஸ் டெஸ்ட் இதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு வருங்கால தேர்தலுக்கு பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக அது வந்து வரவேற்கத்தக்கது. அதை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாகவே தேர்தல் தேதி வரும் அப்படின்றத வந்து நம்ம மார்ச் 20 தேதி வாக்கில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா முன்கூட்டியே இதெல்லாம் வந்து டிசைட் பண்ணி மியூச்சுவலி கன்சென்ட்டில் வந்து யார் யாரெல்லாம் டிபேட்டில் பார்ட்டி மல்டி, அதாவது வேறு வேறு வேரியஸ் லெவல்ஸ். இப்போ இந்த ஆர்கியூமெண்ட்டே எப்படி போகுதுன்னா, யங்ஸ்டர் வந்து டிபேட் பண்ணிட்டோன்னு சொல்லி தேஜஸ்வி சூர்யா வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு காங்கிரஸ்க்கு. ஆகையினால வந்து பல கட்டங்களில் லேடிஸ் டு அதாவது பெண்கள் தரப்புலேருந்து பெண்கள் விவாதிக்கணும். அதே மாதிரி யங்ஸ்டர் தரப்புலேருந்து யங்ஸ்டர் 18 இயர்ஸ் ஓல்டு பார்ட்டி மெம்பர்லேருந்து அந்த மாதிரியான லெவலில் யுவ மோர்ச்சாலேருந்து யூத் காங்கிரஸ்லேருந்து விவாதிக்கணும். இந்த மாதிரி மல்டி ஃபேசட் டிஸ்கஷன்ஸ் நடக்கணும். ஆகையினால இங்கே வந்து பிரதமர் மோடி அப்படி வந்து விவாதிக்கணும் அப்படின்றது வரவேற்கத்தக்கது. பட் இது காலம் தாழ்ந்த விஷயம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இன்னும் காலகட்டம், ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஷெட்யூல் ஆல்ரெடி ப்ரீ பிளான்டாக இருக்குது. கேம்பெயின் ஷெட்யூலே வந்து நிறைய டைட்டாக போயிட்டு இருக்காரு அவர். ஸோ அதனால நெக் டு நெக்காக ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல கேம்பெயின்ல போய் பரப்புரையில போய் நீங்க என்ன பேச போறீங்க? மக்களுக்கு இதெல்லாம் தானே தெளிவுபடுத்த போறீங்க.
இல்லை அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன் நான்.
அந்த பாயிண்ட்டை தானே டிபேட்லையும் பேச போறாங்க.
இல்லை அதுதான் இப்போ நீங்கள் அதாவது பல்வேறு ஊடகங்கள் அங்கே எதிர்த்தரப்பில் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கருத்தாக போடுறாங்க. உடனடியாக அடுத்த கட்டமே வந்து மோடி அதற்கு அல்லது பாஜக என்ன எதிர்வினை சொல்கிறது என்பதை கருத்தாக போட்டுட்டு தான் இருக்காங்க. இதுவே வந்து மீடியாஸ் வந்து they are doing a very good work in unorganised debate அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் பார்க்குறேன் ஊடகங்களில் பல ஊடகங்களை பல விதமாக அதுக்கான ஒரு இது கொடுக்குறாங்க, opinion by experts, political experts ஆகட்டும், ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும், இவர் சொன்ன கருத்துக்கு என்ன எதிர்வினை, அதற்கு மாற்று வினை என்ன அப்படின்றது ஒவ்வொரு ஊடகத்துலையும் அந்த கருத்துக்கள் வரும்போது அதுவெல்லாம் டிபேட் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இல்ல சார், நாம கூட டெய்லி டிபேட் பண்றோம், இப்ப கூட டிபேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஊடகங்களில் வர ஆமாம்மா டிபேட் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
பட் இது வந்து ஒரு ரொட்டீன் ப்ராசஸ்.
பட் நான் அதை தான் சொல்கிறேன்.
இது வந்து எலெக்ஷனோட ஃபார்மட்லேயே ரொம்ப புதியதான ஒன்று. ஏன்னா காங்கிரஸ் வந்து பல கேள்விகளை எழுப்புது. அவர் பட்டியலிட்டார் இல்லையா, ஒரு RTI தகவல்ல அந்த மாதிரி ஒருத்தர் இங்க இல்லை, அப்படி ஒரு ஆபீசரே இல்லை, அதுவும் ஒரு ரேங்க் ஹோல்டர் ஆஃபீஸர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு RTIல தகவல் வரும்போது அந்த தகவலை வச்சு நாமளும் ஒரு 4 நாள் விவாதம் பண்ணியிருக்கோம் சார் தமிழ்நாட்டில். அப்போ இதுக்கெல்லாம் யார் தீர்வு சொல்றதுன்னு இருக்குல்ல. சுகுணா திவாகர் அழகா எல்லாத்தையும் பட்டியலிட்டு காண்பித்தார், எதெல்லாம் சந்தேகங்கள். இப்போ எண்ணெய் நிறுவனங்கள் தான் எப்போ பெட்ரோல் டீசல் விலை உயர்வு குறித்து கேள்வி எழுப்பும்போது எண்ணெய் நிறுவனங்களை கை காண்பிக்கிறது மத்தியில் ஆளக்கூடிய அரசு. ஆனால் எப்படி பிரதமர் மோடி சொல்கிறார் இது மகளிர் தினத்துக்கான பரிசு, பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபாய் குறைவு, 7 ரூபாய் குறைவுன்னா மத்திய அமைச்சகத்திலிருந்தோ இல்லது பிரதமர் மோடியோ தானே அனௌன்ஸ் பண்றாங்க அதை.
ஆமாம்மா, அது தேர்தல் நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து இந்த நான் என்ன கோர் ஆஃப் the விஷயம் வந்து வரேன். நான் டிபேட்டை பொறுத்த அளவுக்கு வந்து ஊடகங்கள் பல கருத்துக்களை மக்கள் மத்தியில் எடுத்து உரைக்கிறாங்க. அது எந்த ஊடகமாக இருந்தாலும் சரி, இந்திக்கு அலையன்ஸ் கூட்டணி ஊடகமாக இருந்தாலும் சரி, பாஜகவை சார்ந்து செயல்படக்கூடிய ஊடகமாக இருந்தாலும் மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லி கொண்டு தான் இருக்கிறார். இதுவே வந்து ஒரு டிபேட் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பட் நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஸ்ட்ரக்சர்டாக வந்து ரொம்ப வெரி ஸ்ட்ரக்சர்டாக போகணும். நீங்கள் வந்து வெறும் மோடியும் கார்கே அல்லது மோடியும் ராகுல் காந்தியை மட்டும் டிபேட் பண்ண சொல்லாது. இப்போ ஸ்மிருதி இரானி இருக்காங்க, அவங்க வந்து மகளிர் சார்பாகவும், இங்கே இருக்கக்கூடிய மகளிரில் யார் இருக்காங்களோ அவங்க வந்து விவாதிக்க சொல்லலாம். இந்த மாதிரி மல்டி ஃபேசட்டட் டிபேட்ஸ் தான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து ஒரே ஆளை வச்சு டிபேட் பண்ண சொல்றது வந்து ஒரு நியாயத்தை உருவாக்காது.
ஆனா அந்த மாதிரியெல்லாம் கேள்வி எழுப்பலையே. இதே ஸ்மிருதி இரானியே என்ன கேள்வி எழுப்புறாங்க? என்ன தகுதி இருக்கு ராகுலுக்குன்னா ஒரு விவாதத்திலும் இங்க கருத்து சுதந்திரத்துக்கும் என்ன தகுதி தேவைப்படுது தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவுல? அரசியலமைப்பு சட்டம் எதுக்கு இருக்குது, அதுக்கு எதுக்கு தகுதி தேவைப்படுது?
இல்லை தகுதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, are you a candidate, PM candidate of India alliance அப்படின்றத நீங்கள் கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை விவாதம் பொருளாக கொண்டு வரலாம் அப்படின்றத அதை தான் அவங்க வந்து நெக்லெக்ட் பண்ணுறாங்க இந்த பாயிண்டில். அது ஒரு ஒன் ஆஃப் the 25% ஃபேக்டராக இருந்தாலும் டைம் ஃபேக்டர்ன்றது மேஜர் ஃபேக்டர். இங்கே மோடிக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது நேரம் இன்மை அப்படின்றத நான் பார்க்குறேன்.
ஆனா பிரதமர் மோடி இல்ல, பிரதமர் அவங்க கேட்குறாங்க இல்லையா?
ஏன்னா அவரோட டைட் ஷெடியூலில் இங்கே வந்து ஒரு விவாதம் ஒரு
பிரதமர் மோடி என்ன சொல்கிறார்? போற இடமெல்லாம் வந்து அரசர் அரசர் இளவரசர் இளவரசர்னு ராகுலை சுட்டி காண்பித்து தானே பேசியிருக்கிறார். அவர் எத்தனை முறை ஷஷாடான்னு பேசினாங்கன்னு நீங்க சொல்ற சோகால்டு தேசிய ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்கள், சார்பு நிலை ஊடகங்கள், எதிர்ப்பு நிலை ஊடகங்கள் அத்தனையும் காமிச்சிட்டு தானே இருக்காங்க.
ஆமாம், அதை தான் இப்போ மக்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க மேடம். அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ ஊடகங்கள் வாயிலாகவே மிகப்பெரிய டிபேட் போயிட்டு தான் இருக்கு. மக்கள் அதை வந்து அந்த விவாதங்களை உற்று நோக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
அப்ப பிரதமர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, தனக்கான எதிரி வந்து எதிரி யாரு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு.
இப்போ டிவி டிபேட்
அதனால அவர் ராகுல் காந்தியை தொடர்ந்து ராகுல் காந்தி மீதானதான் விமர்சனத்தை வைத்து கொண்டே இருக்கிறார். அதை என்டாஸ் பண்ணி தான் அமித்ஷாவும் பேசுகிறார். இவர்கள் ரெண்டு பேரை தாண்டி கீழே இருக்கிறவங்க யாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்களே, அது என்ன மாதிரியான ஒரு டோன் அதுக்குள்ள இருக்குது?
யார் ராகுல கடந்து கீழே இருக்கவங்க சொல்றீங்களா இல்லை பாஜக?
இப்ப ஸ்மிருதி, ஆமா, பிரதமரும் அமித்ஷாவும் ராகுல் காந்தியை முன்வைத்து தான் பரப்புரை முழுவதும் பேசுகிறார்கள். பிரதமர் இப்படி பேசுகிறார் அப்படின்ற விமர்சனத்துக்கு கூட அமித்ஷா பதில் சொல்கிறார். ஆமா, வந்து ராகுலை எதிர்த்து தான் அவர் பரப்புரை செய்கிறார்னு அவரும் என்டாஸ் பண்றாரு அதை.
ஏன்னா அங்கே அவர் தான்.
ஆனால் ஸ்மிருதி இரானி போன்றவர்கள், மற்ற தேஜஸ்வி சூர்யா போன்ற, அப்ப சொல்லலாம் இல்லையா, தேஜஸ்வி சூர்யாவும் ஒரு சாதாரண எம்பி தானே அப்படி சொல்லலாம் இல்லையா?
ஆமாம், அவர் வந்து கருத்தை அவர் லெட்டர் அனுப்பிச்சிருக்கார். தேஜஸ்வி சூர்யா வந்து யுவ மோர்ச்சா தலைவர்ன்றது சார்பாக அவர் வந்து எங்கள் யுவ மோர்ச்சாலேருந்து அவர் வந்து ரேபரேலியினுடைய அந்த யுவ மோர்ச்சா வைஸ் பிரசிடென்ட் வந்து விவாதிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா பாஜகவில் பல பேர் இருக்காங்க விவாதம் செய்வதற்கு. பூனாவாலான்னு ஒருத்தர் இருக்கார், அது மாதிரி சம்பித் பாத்ரான்னு இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. அதனால இது வந்து இதுதான் அந்த டைம் ஃபேக்டர் தான் நான் பார்க்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா it's 100% 1000%.
நீங்க சொல்றதெல்லாம் அவங்களுடைய சோகால்டு இந்த டிபேட்டோட ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்.
இல்லை இல்லை யாரு?
நீங்க சொல்ற சம்பித் பத்ராவோ, அதாவது பூனாவாலாவோ, இவங்க எல்லாம் பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன். இங்க கூட தான் ராஜலட்சுமி மேடம் உட்காந்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை
அது நான் கேட்கவே இல்லை. மோடி வர்சஸ் ராகுல் பேசுவதில், டிபேட் பண்றதுல, நேருக்கு நேர் பொது விவாதம் செய்வதில் எது தகுதி தடுக்குதுன்னு கேட்கிறேன்.
இல்லை, அவங்க சொல்ற தகுதின்றது வந்து நீங்கள் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அவர் டிக்ளேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. டிக்ளேர் பண்ணால் அதை வந்து அடுத்த லெவலில் கொண்டு போகலாம்.
இது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கான டிபேட்டே இல்லையே. டிபேட் வந்து எலெக்ஷனோட பேசுபொருள்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அமெரிக்கன் டிபேட்டை பற்றி சொன்னீங்க. அங்கே வந்து யார்? ட்ரம்ப் வந்து it's Republican இவர், இங்கே ஜோ பைடன் வந்து டெமோக்ராட் ஒரு லீடர்.
அதுதான் நீங்க சொல்லிட்டீங்களே, அது வந்து பார்ட்டிக்குள்ள ஃபர்ஸ்ட் டிபேட் நடந்து, அதுக்கு தான் நானும் சொல்லிட்டேன், நீங்களே சொல்லிட்டீங்களே அதுக்கு பதில்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட். அதுதான் நான் முதல் கட்டத்திலே உங்களுக்கு சொன்னேன். நான் முதல் கட்டத்திலே நான் என்ன சொன்னேன்னா, within the party there is a debate.
அந்த ஃபார்மேட்ல தான் இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
Within the party there is a debate who is the best candidate of Democrat, who is the best candidate, யார் வந்து சிறந்த கேண்டிடேட் டெமோக்ராட்ல ஜனநாயக கூட்ட இதுல, அதே மாதிரி வந்து குடியரசு
அவங்க தான் சொல்லிட்டாங்களே, எங்க கட்சியில நானோ இல்லது என் பிரசிடென்ட், எங்க பிரசிடென்ட் கார்கேவான்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்ப யாரவே அவங்க, நீங்க யாரையாவது கையை காமிங்க, இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள்ல யாரையாவது கையை காமிங்க, நாங்க அவங்க கூட டிபேட் பண்றோம்னு சொல்லுங்க. அதையாவது சொல்லணும்ல.
இல்லை சொல்லணும். பட் இங்கே வந்து அதை தான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன். அவங்க வந்து டிபேட்டுக்கான காலம் தாமதம் அப்படின்றது தான் இருக்குது இந்த ஃபேக்டர்.
பேசுவோம்.
நீங்கள் இப்போ மூணு கட்ட தேர்தல் இருக்குன்னு சொன்னால் கூட அதனோட ஷெட்யூல்
ஆனா நேற்றையிலிருந்து கடந்த 2 நாட்களாக பேசுற யாரும் காலதாமதங்கிறதெல்லாம் ஒரு காரணமாவே சொல்லல. சரவண பெருமாளுடைய காரணமாக மட்டுமே அது இருக்கிறது.
இல்லை அது அந்த ஃபேக்டரை பார்க்கணும். அது என்ன எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னு டிபேட்டுக்கு வரல.
பேசலாம்
அதாவது நான் இந்த ஒரே ஒரு பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேன். அது என்ராம் போன்றவர் எழுதினாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் எழுதினாலும், there is a pattern of discussion which is prescribed in presidential form of election in America. என்னென்ன பாயிண்ட்ஸில் நம்ம அவங்க டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஜூரி யார், எத்தனை பேர் ஜூரியில் உட்கார போகிறாங்க அப்படின்லாம் இருக்குது. ஸோ அந்த ஜட்ஜஸ் யார் யார், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் தெளிவுபடுத்த விரும்பணும். அதெல்லாம் வந்து பாயிண்ட்லாம் இருக்குது. இதெல்லாம் கேள்விகள் எழுப்பப்படுவது, பாஜக கேள்வி எழுப்புன்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தம். இந்த கேள்வியெல்லாம் இவங்க எழுப்பியிருக்கணும். என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறீங்க? 1950லேருந்து டிஸ்கஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை இப்போ கடந்த 10 வருஷத்துலேருந்து டிஸ்கஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை 2004லேருந்து 14 வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணீங்களா? நம்ம தரணிதரன் ஐயா அற்புதமாக சொன்னார், மோடி பேட்டியே கொடுக்க மாட்டார். கிட்டத்தட்ட 10 பேப்பர் இன்டர்வியூஸ் லிஸ்ட்டை சொல்லிட்டு போனால் ஊடகங்களை பேரை ஷேர் பண்ண வரல.
சார். அவர் ஸ்டேஜிங் இன்டர்வியூன்னு சொல்லிட்டார்ல, அது புரிஞ்சதில்ல உங்களுக்கும்?
17 ஏப்ரல் 17 எதுங்க
ஸ்டேஜ் இன்டர்வியூ வேற, ப்ரெஸ் மீட்ஸ் வேற, ஆல்ரெடி பிளான் பண்ண இன்டர்வியூஸ் வேறன்னு அவர் விளக்கம் கொடுத்தாரு.
என்னங்க பிளான் பண்ணுறது?
நான் இவர்கிட்டயே அந்த கேள்வியை கேட்டேன்.
இப்போ பிளான் பண்ணுறது என்ன, ஸ்ட்ரக்சர்டு கொஸ்டின்ஸ் ஸ்ட்ரக்சர்டு ஆன்சர்ஸ் தான்.
ஆப்ரேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அவங்க வந்து ஊடகங்களே கொஸ்டின் ஆன்சரை கொடுத்துறாங்களா? இது என்ன அபத்தமா இருக்கு நீங்க சொல்றது? சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படி
ஸ்டேஜ்
இல்ல ஸ்டேஜ்
பண்ணுறாங்களோ என்னவோ.
இன்டர்வியூக்கும் பிரஸ் மீட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இன்டர்வியூ நான் கூட தான் இப்போ ஒரு ஊடகத்துல, தமிழ் ஊடகத்துல இன்டர்வியூ பார்த்தேன்.
அவர் பிரஸ் மீட் கொடுக்கலங்கிறாரு சார். இது அபத்தம் அல்ல.
அப்படி ஒன்றும் தெரியலையே. ஸ்ட்ரக்சர்ட் கொஸ்டின் ஸ்ட்ரக்சர்ட் ஆன்சர் மாதிரி தெரியலையே.
இது அபத்தம் அல்ல, இது அபத்தம் அல்ல, இது அபத்தம் அல்ல. இது one kind of structure of, இல்ல, இது one kind of structure of interview.
அவர் என்ன ப்ரிப்பேர் பண்ணி இவர் சொல்றாரு A plus B whole square is equal அதையே சொல்ல முடியல. அப்ப மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்றாரா?
அவர் பிரஸ் மீட் தான் அவர் கேட்கிறாரு, பிரஸ் மீட்டை தான் அவர் சொல்றாரு.
அவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கும் 15 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றாரா மோடி? சொல்லுங்க பார்க்கலாம். A plus B whole ஸ்கொயரே சொல்ல முடியல. இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் மாதிரி நீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்துல் கலாமுக்கு அப்புறம் வந்து நான் ஒவ்வொரு பரீட்சா பே சர்ச்சா, அதாவது பரீட்சையின் போது வந்து சர்ச்சை அப்படின்ற இதை வந்து நீங்க கேள்வி கேட்பீங்க, அதுக்கு தமிழ் சொல்லிட்டேன், புரியுதுங்களா?
அப்படின்னா
ஆகையினால வந்து இந்த ஒவ்வொரு இதுவும் வந்து கேள்வி பதில்களால் அருமையா ஆன்சர் பண்றாரு, அருமையா ஆன்சர் பண்ணியிருக்காரு நரேந்திர மோடி.
என்னை மாதிரி ஹிந்தி தெரியாத நிறைய பேர் பார்ப்பாங்க சார். அதனால தமிழ் தொலைக்காட்சியில தமிழ்லையும் சொல்லணும்.
குழந்தைங்களுக்கு இவர் சொன்னார், ஒரு குழந்தை கேட்டுச்சு அப்படின்னு பல ஆன்சர் கிளைமேட் சேஞ்ச்ல இருந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்காரு.
நன்றி நன்றி நன்றி.